புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் நாம் மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். அதாவது நிகலம் கிழக்கு மேற்காக 26 அடிகள், அகலம் வடக்கு தெற்காக 26 அடிகள். இதற்கு மொத்த சதுரடிகள் 676 சதுரடிகள் கொண்ட அளவு கொண்ட மேற்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம். இப்போ திசைகளை பார்ப்போம். இது மேற்கு தலைவாசல் என்றால் அந்த திசையில், அதாவது அந்த மனைக்கு வடக்கு தெற்காக சாலை செல்லும் என்று அர்த்தம். இப்போ இது ரோடு, இது மேற்கு திசை, இது கிழக்கு திசை, இது தெற்கு திசை, இது வடக்கு திசை. இப்போ கிழக்கு மேற்காக 26 அடிகள், இதுவும் 26 அடிகள். வடக்கு தெற்காக 26 அடிகள், கிழக்கு திசையிலும் 26 அடிகள். இப்போ நாம் முதல்ல சுவர்களுடைய அளவு பார்ப்போம். இது 9 அங்குல சுவர், இது 9 அங்குலம், இது 9 அங்குல சுவர், இது 9 அங்குல சுவர். அதாவது இந்த சுவர், அதாவது படுக்கை அறைக்கு வாசல் நிற்கும் இந்த சுவரும் 9 அங்குல சுவர். அதாவது படிக்கு வலது பக்கம் இடது பக்கம் இந்த சுவரும் 9 அங்குல சுவர். இது சமையலறை, இது படுக்கை அறை, இதுக்கு இடைப்பட்ட சுவர் இது 9 அங்குலம், இது 9 அங்குல சுவர். இப்போ இது அறைகளுடைய பெயர்கள் பார்ப்போம். இது சமையல் அறை, இது படுக்கை அறை, இது படுக்கை அறைக்கு இணைப்பு கழிவறை, இணைப்பு கழிவறை.
இது வந்து பூஜை அறை. அதாவது வடமேற்கு மூலையில் இங்கே பூஜையை அமைத்து கொள்ள வேண்டும். இது வந்து பூஜா அறை. இது படி. இப்போ அளவு பார்ப்போம். படியினுடைய அளவு கிழக்கு மேற்காக 6 அடி 6 அங்குலம். படுக்கை அறை கிழக்கு மேற்காக 10 அடி 6 அங்குலம். சமையலறை கிழக்கு மேற்காக 6 அடிகள். சமையலறை வடக்கு தெற்காக 8 அடிகள். படுக்கை அறை வடக்கு தெற்காக 14 அடி. மொத்தம் அட்டாச் டாய்லெட்டோட சேர்த்து 14 அடி 6 அங்குலம். இதில் வந்து டாய்லெட்டினுடைய அறை வந்து வடக்கு தெற்காக 4 அடிகளும் கிழக்கு மேற்காக 6 அடிகளும் நீங்கள் அமைத்து இணைப்பு கழிவறையாக பயன்படுத்தவும். இது வந்து போர்டிகோ. இது வந்து ஹால். இது வந்து பூஜை அறையாக வடகிழக்கு மூலையில் நீங்கள் அமைத்து பூஜை வழிபாட்டை செய்து கொள்ளலாம். பூஜை வந்து இது வந்து ஒரு 3 அடி உள்ளளவாகவும் கிழக்கு மேற்காக 4 அடிகளும் நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த போல் நீங்கள் அமைத்து இது 3 அடி அல்லது 4 அடிகளாகவும் நீங்கள் அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இது 4 அடிகள் அல்லது 5 அடிகளாகவும் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து அறைகளுடைய அளவு பார்த்துட்டோம். அடுத்து வந்து இது வந்து கேட் அமைப்பு. கேட் வந்து 5 அடி. இது வந்து மெயின் டோர், மேற்கு வாசல். மெயின் டோர் வந்து நீங்கள் 3 அடி 3 அங்குலம் அளவில் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஹால் வந்து உங்களுக்கு வடக்கு தெற்காக 9 அடி 3 அங்குலமும் கிழக்கு மேற்காக 16 அடிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஜன்னல் அமைப்பு பார்ப்போம். இப்போ வந்து ஜன்னல் வந்து இந்த திசையில் இங்கே ஒரு விண்டோ, பிறகு வந்து இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, சமையலறைக்கு இந்த இடத்தில் ஒரு விண்டோ, படுக்கை அறைக்கு இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் வென்டிலேட்டர்.
வெண்டிலேட்டர் அமைப்பு அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு வந்து லேப்ட் வந்து பூஜை அறையில், அதாவது சமையல் அறையில் இந்த திசையில் நீங்கள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். படுக்கை அறையிலும் இந்த இரு திசைகளில் நீங்கள் லேப்ட் மற்றும் அதற்கு கீழே கபோர்டு அமைப்பு அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு இரண்டு பக்கம் தேவையில்லை என்றால் ஒரு பக்கத்தில் மட்டுமே அமைத்தும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு வந்து கதவு அமைப்பு, அதாவது கேட் வந்து இரட்டை கேட்டாகவோ இல்லை ஒற்றை கேட்டாகவோ அமைத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கதவு அமைப்பு ஒற்றை கதவானால் இந்த இடத்தில் நீங்கள் இணைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து அறைக்கு செல்வது இந்த திசையிலும் கழிவறைக்கு இந்த திசையிலும் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். பூஜை அறைக்கும் இது போன்று நீங்கள் கதவு அமைப்பு அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து வந்து டிவி வந்து நீங்கள் வந்து இந்த இடத்திலும், அடுத்து வாஷ் பேஷன் இந்த இடத்திலும், சமையல் அறையில் அடுப்பு இந்த இடத்திலும் நீங்கள் இந்த இடத்தில் வாஷ் பேஷன் அமைத்தும் பயன்படுத்தி கொள்ளலாம். இணைப்பு கழிவறை அளவுகள் பார்த்துட்டோம். இந்த இடத்தில் இது படிக்கு கீழே ஒரு பொது கழிவறை அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். படி வந்து தெற்கு பார்த்து ஏறி ஒரு இடது பக்கம் ஒரு you turn அடித்து நீங்கள் மாடிக்கு செல்வது போன்று அமைப்பில் நீங்கள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து மலக்குழி, அதாவது உங்களுக்கு ஒரு பொது கழிவறை வேண்டுமென்றால் இந்த இடத்தில் நீங்கள் கழிவறை அமைத்து அதற்கு கிழக்கு அல்லது வடக்கு திசைகளில் மலக்குழி, கழிவுநீர் குழி அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று உங்களுக்கு வடமேற்கு பகுதியில் வடக்கு திசையில் உங்களுக்கு இடம் காலி இருக்கும் பட்சத்தில் இந்த திசையில் நீங்கள் ஒரு அறை பொது கழிவறை அமைத்து அதற்கு கிழக்கு அல்லது வடக்கு திசைகளில் நீங்கள் குடிகள் அமைப்பு அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது இது வந்து 3 அடி படுக்கை அறைக்கு செல்லும் இந்த வாசல் அளவு 3 அடி, சமையல் அறைக்கு செல்லும் இந்த அளவு 2 அடி 6 அங்குலம். இதுவும் வந்து ஒரு 2 அடி 6 அங்குலம் அளவில் கதவு அமைப்பு பூஜை அறைக்கு அமைத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இங்கே ஒரு கபோர்டு போன்ற ஒரு அமைப்பு அமைத்து நீங்கள் சுவாமி படங்களை அமைக்கும் விதமாக நீங்கள் அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது இதே அளவுகளில் மேற்கு திசை தலைவாசல் அமைப்பில் தேவைப்படுவோர் இதே அளவுகளில் வீட்டை அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி. சுபம்.